சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கர்மா தன் கடமையை செய்யும் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய வாழ்க்கையிலையும் கர்மா தன்னுடைய கடமையை செய்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரி, என்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு நான் உங்கள் தோழன் ரதன் துரோகம் மீடியாவுக்காக. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாக இருக்கின்ற அர்ச்சுனா அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் வந்து பாராளுமன்ற அமர்வுகளில் கேள்விகள் கேட்டிருந்தார். சுகாதாரத்துறையில் இருக்கின்ற கேள்விகள் சம்பந்தமாக, குறிப்பாக இந்த அக்கறை பற்றி, அதே மாதிரி யாழ் போதனா வைத்தியசாலை, இப்படி இந்த வைத்தியசாலைகள் இருக்கின்ற குறைகள் சம்பந்தமாகவும் வைத்திய துறையில் இருக்கின்ற ஊழல்கள் சம்பந்தமாகவும் மீண்டும் கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. சுகாதார அமைச்சிடம் இன்றும் கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. அது மட்டுமில்லாமல் நேற்றைக்கு முன்தினம் நேற்றைய அமர்வில் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் யாழ்ப்பாணத்தினுடைய சிடி ஸ்கேன் மெஷின் வந்து வேலை செய்யவில்லை அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தை தெரிவிச்சிருந்தார். ஆனால் நேற்றைக்கு முன்தினம் அவருடைய சமூக வலையொலியில் வந்து சொல்லியிருந்தார், யாழ் போதனா வைத்தியசாலையில் இருக்கின்ற 2 சிடி ஸ்கேன் மெஷினும் வந்து வேலை செய்யலை, வெளியில் இருக்கின்ற ஒரு வைத்திய சாலை, தனியார் வைத்தியசாலையில் தான் இது வந்து ஸ்கேன் பண்ணப்படுகிறது அப்படின்றத வந்து டாக்டர் தெளிவாக சொல்லியிருந்தார். இது ஒரு பிஸ்னஸ் நோக்கமாகவும் வைத்திய மாவியாக்களில் வந்து இடம்பெறுகின்ற ஒரு சம்பவமாகவும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த விஷயத்தை சமூக வலைத்தளத்தில் சொன்னது மட்டுமில்லாமல் பாராளுமன்றத்தில் கேள்விகளாக போட்டு சுகாதார அமைச்சரும் கேட்கின்ற பொழுது சுகாதார அமைச்சர் சொல்லிய விஷயம் வந்து தனக்கு இது சம்பந்தமான விவரங்கள் வந்து தெரியாது, இப்படி ஒன்று நடக்கிறதா அப்படின்னு சொல்லி தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் அதுக்கப்புறமாக இந்த விஷயம் பாராளுமன்றத்தில் நடந்ததுக்கு அப்புறமாக நேற்று மதியத்திலிருந்து அல்லது நேற்று மாலையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த scan machine, CT scan machine வந்து ரெண்டும் யாழ் போதனா வைத்தியசாலையில் வந்து மீண்டும் தொழில்பட ஆரம்பிச்சிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருந்தன. இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது மீண்டும் இன்று காலையும் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வைத்தியசாலைகள், வைத்தியத்துறையில் இருக்கின்ற ஊழல்கள் சம்பந்தமாக மீண்டும் சுகாதாரத்துறையில் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார் சபாநாயகரிடம். அதுக்கப்புறமாக இன்று வடபகுதியினுடைய வைத்திய துறையில் இருக்கின்றவர்களை சந்திக்கின்ற விஷயம் வந்து வைத்தியசாலையில் இடம்பெற்றிருந்தது. இந்த விஷயங்களில் சம்பந்தமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வழியொலியில் இது சம்பந்தமான கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார். குறிப்பாக தன்னை படிப்பித்த ஆசிரியர்கள், தனக்கு முன்னால் இருந்தவர்கள், தனக்கு வழிகாட்டியாக இருந்தவர்கள் எல்லாரையுமே வந்து தன் முன்னே வந்து பார்த்தது மட்டும் இல்லாமல் தனக்கு வந்து துரோகம் செஞ்ச ஒருவரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தொடரில் இருந்த விஷயத்தை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். அதாவது தன்னுடைய மருத்துவ படிப்பின் பொழுது தன்னை வந்து ஒதுக்கிய விஷயத்தை வந்து ஞாபகப்படுத்தியிருந்தார். அவர்கள் கூட இந்த டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து கேள்வி கேட்கின்ற நிலைமையில் வந்திருக்கின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். இதில் குறிப்பாக யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய வைத்திய அதிகாரி சத்தியமூர்த்தி அவர்கள், அதே மாதிரி கண் வைத்திய பரிசோதகர் அல்லது வைத்தியர் மலரவன் அவர் உட்பட்ட உறுப்பினர்கள் உட்பட டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, அதே மாதிரி டாக்டர் பவானந்த ராஜா, டாக்டர் சத்தியலிங்கம், வடபகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், இவர்கள் எல்லாருமாகவே சேர்ந்து இந்த கூட்டத்தொடரில் பேசியதாகவும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தெளிவுபடுத்தினார். அதில் என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டது, மக்களுடைய பிரச்சனைகள் மட்டுமில்லாமல் வடபகுதியில் இருக்கின்ற வைத்தியத்துறைகளில் இருக்கின்ற பிரச்சனைகள், ஊழல்கள் சம்பந்தமாகவும் பேசப்பட்டது மட்டுமில்லாமல் இனி வருகின்ற காலங்களில் வைத்தியசாலைகளை எல்லாவற்றையும் ஒன்றிணைத்து எப்படி செயற்படுவது சம்பந்தமாகவும் இந்த கூட்டத்தொடரில் பேசியதாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சமூக வலைத்தளத்தில் வந்து பதிவு செய்திருக்கிற விஷயத்தையும் வந்து காணக்கூடியதார்கள். எவ்வளவுதான் தூற்றுபவர்கள் தூற்றினாலும் போற்றுபவர்கள் போற்றினாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய வளர்ச்சி அப்படின்றது வந்து பெரிய ஒரு வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாற்று கருத்தில் நிறைய பேர் எதிர்விதமாக தங்களுடைய கருத்துக்களை சொல்லி கொண்டிருந்தாலும் நான் தொடர்ச்சியாக சொல்கின்ற விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒவ்வொரு ஒருவராவது மனசார டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை வாழ்த்தினால், அது நாங்கள் ஒருவரை வந்து மனசார வாழ்த்தினோம் அப்படின்னு சொன்னால் அந்த வாழ்த்து அவரை கட்டாயம் போய் சேரும். 1000 பேர் தூட்டினாலும் ஒருவர் வாழ்த்தினாலும் அந்த வாழ்த்தில் அவர் வளர்ந்து விடுவார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பார்கள். அதன் அடிப்படையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களையும் வந்து நிறைய பேர் தூட்டினாலும் நிறைய பேர் அவரையும் வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்திருந்தோம். ஒரு அம்மா கூட தன்னுடைய மகன் போல நினைத்து வைத்தியசாலையில் போயிட்டு வைத்தியசாலையில் கோவிலில் போயிட்டு அர்ச்சனை செய்கின்ற விஷயத்தை எல்லாமே வந்து நான் ஏற்கனவே பயந்தேன். இப்படி இருக்கின்ற பொழுது ஊடகங்களில் ஒரு சில பெரிய ஊடகங்கள் அல்ல தங்களுக்கு வருமானம் வர வேண்டும் அல்ல நிறைய பார்வையாளர்கள் வர வேண்டும் என்பதற்காக கூட டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை தூத்துகின்ற விஷயமாக நிறைய ஊடகங்கள் செயற்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களோடு நின்று பயணித்தவர்கள் கூட டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை விழுத்த வேணும் என்பதில் வந்து குறியாக இருக்கிறார்கள். அண்மையில் கூட சமூக வலைத்தளத்தில் வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்த்ததுன்னா, ஒரு பீடாதிபதி ஒருவரை கண்டு கதைக்கின்ற பொழுது குறிப்பாக அந்த குறிப்பிட்ட அந்த வலையொலியில் பயணிக்கிறவர் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவோடு பயணித்த நபர். அவர் வந்து குறிப்பிட்ட தன்னுடைய வலையொலியில் வந்து நைனாதீவினுடைய விகாரையினுடைய பீடாதிபதி அவர்களை கண்டு கதைக்கின்ற பொழுது குறிப்பிட்ட நபரனுடைய கேள்விகள் எல்லாமே வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை தாக்குகின்ற வகையில் அல்லது அவருக்கு வந்து எதிர்வினைகளை எதிர்ப்பு வருகின்ற வகையில் வந்து கேள்விகளை கேட்டது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட விகாரையினுடைய பீடாதிபதியின் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொன்ன விஷயம் வந்து சமூக வலைத்தளங்களில் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அதில் குறிப்பாக மீண்டும் மீண்டும் அந்த வலையொலியில் வந்து 3 4 கேள்விகள்லாம் கேட்கப்பட்ட கேள்விகள் அத்தனை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து அவருக்கு எதிரான கருத்துக்கள் வர வேண்டும் என்பதற்காக கேட்கப்பட்ட கேள்விகளாகவே நாம் பார்க்கிறோம். இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது அண்மையில் டாக்டர் ராமநாதன் அவர்கள் ஒரு வலையொலி என்றதை விட ஒரு சமூக வலைத்தளம் ஒன்றில் வந்து பேசுகின்ற பொழுது அவரிடம் வந்து கதைக்கின்ற விஷயங்கள் கதைக்கின்ற பொழுது இந்த விஷயத்தை அவர் சுட்டிக்காட்டிய இதையும் வந்து நாங்கள் காணக்கூடிய இருக்கிறது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் வந்து இன்றும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னை படிப்பித்த வாத்தியார் என்று சொல்றதில் தனக்கு அறிவூட்டியவர்களை வந்து பாராளுமன்றம் இன்று வந்த பொழுது ஏற்கனவே குறிப்பிட்ட வைத்திய அதிகாரிக்கும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வழக்குகள் சென்று கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் குறிப்பிட்ட வைத்திய அதிகாரி பாராளுமன்றம் வந்த பொழுது தான் எந்த விதமான கோபங்கள் இல்லாமலும் இல்லாத எந்த விதமான மனதுக்குள்ளே ஒன்றை வச்சுக்கொண்டு வெளியில் ஒன்று பேசாமல் இதய சுத்தியோடு அவருக்கு வந்து பாராளுமன்றம் சுட்டி காட்டியது மட்டுமில்லாமல் அவர்களோடு இருந்து ஒன்றாக உணவருந்தியது மட்டுமில்லாமல் அவர்களுக்கான அத்தனை விஷயங்களையும் பாராளுமன்றத்தை செய்து கொடுத்தது மட்டுமில்லாமல் அவருடைய குறிப்பிட்ட வடபகுதி அல்லது யாழ் போதனா வைத்தியசாலை சம்பந்தமான விஷயங்களை வந்து இன்றைய தொழில்நுட்பத்தில் வந்து ஒளிபரப்பு செய்கின்ற பொழுது அதுக்கு அவர்களுடைய பாஸ்வேர்ட், இமெயிலுடைய பாஸ்வேர்டு வந்து வேலை செய்யலை அல்லது அது வந்து சரியாக பயணிக்க முடியவில்லை அவர் என்ற பொழுது உடனடியாக தன்னுடைய பாஸ்வேர்டை கொடுத்து என்னுடைய பாஸ்வேர்டை பயன்படுத்தி நீங்கள் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்ததாகவும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்த விஷயம் வந்து காணக்கூடியது. இல்லை, இன்னும் ஒரு விஷயத்தை வந்து குறிப்பாக சொல்ல வேண்டும் அப்படின்னு யோசிக்கிறேன். அதாவது வந்து அண்மை காலத்தில் வந்து யாழ் நீதிமன்றத்தினால் வந்து ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதாவது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பொது வழியில் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்களில் வந்திருந்தது. நானும் அந்த கருத்தை பகிர்ந்திருந்து அதுக்கப்புறமாக உண்மை விஷயத்தை அறிந்து அதுக்கப்புறமாக பகிர்ந்திருந்தேன். அதாவது வந்து டாக்டர் சத்தியமூர்த்தி சம்பந்தமான அவருடைய தனிப்பட்ட விஷயங்களை வந்து சமூக வலைத்தளங்களில் பகிரக்கூடாது அப்படின்னு சொல்லியும் அவரை பற்றி தனிப்பட்ட ரீதியான விஷயங்களை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி மற்றும்படி பொதுமக்களுக்கு நன்மை பயக்கின்ற விஷயங்களை வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்றதன் அடிப்படையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லி அந்த விஷயம் அந்த நீதிமன்றம் தீர்ப்பளித்ததாக அதுக்கான சரியான ஆதாரங்களோட வந்து கிடைத்திருந்தது. அதுக்கப்புறமாக டாக்டர் அதை இன்றைக்கு ஞாபகப்படுத்தியிருந்தார். அதாவது வந்து அவருடைய தனிப்பட்ட விஷயத்தில் வந்து பேச தேவையில்லை, ஆனால் பொதுமக்களினுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக அல்லது பொதுமக்களினுடைய தேவைகள் சம்பந்தமாக தான் வந்து பொது வழியில் சத்தியமூர்த்தி அவர்களோடு பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றதான் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அப்படின்றதை வந்து இன்று சுட்டி காட்டியிருந்தார். அந்த விஷயத்தை வந்து இந்த இடத்துல ஞாபகப்படுத்தியுள்ளார். இது மட்டுமில்லாமல் இப்பொழுது சொல்லப்பட்ட விஷயம், வடபகுதியில் இருக்கின்ற அத்தனை வைத்திய சாலைகள் எல்லாவற்றையும் ஒன்றாக்கி யாழ் பகுதியில் இருக்கின்ற மக்களுக்குரிய உன்னதமான மருத்துவ சேவையை வழங்குவதுதான் தங்களுடைய நோக்கமாக இருக்கிறதாகவும், இதுக்கு அடுத்த கட்டமாக எல்லா வைத்திய சாலைகளினுடைய வைத்தியர்களையும் கூப்பிட்டு இது சம்பந்தமாக பேசுவது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வழக்கை தான் வந்து எடுத்து விடுவதாக திரு சத்தியமூர்த்தி அவர்கள் சொன்னார் அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் என்று சொல்லியிருந்தார். மேலே சந்தோஷமான விஷயங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக எதுக்காக டாக்டர் அர்ச்சுனாவுக்காக மாரடிக்கிறோம் அல்ல அவரோட எதுக்காக பயணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது ஒரு பொது வழியில் தன்னுடைய அத்தனை வன்மங்களை அல்லது தனக்கும் அவருக்கும் இருக்கின்ற தனிப்பட்ட பிரச்சனைகளை மறந்து இருவருமே மனம் விட்டு பேசுகின்றதால் ஒற்றுமையாக இருக்கிறதால் அல்லது என்னுடைய வடபகுதியில் இருக்கின்ற வைத்தியர்கள், வைத்தியத்துறையில் இருப்பவர்கள் சிங்கள பாராளுமன்றத்தில் வந்து எந்த இடத்துலையுமே வந்து தலை குனிஞ்சு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நிற்கின்ற விஷயங்களுக்காகவே நாங்கள் தொடர்ச்சியாக இன்று வரை அவருடைய அந்த நல்ல மனசுக்காக மட்டுமே நிறைய பேர் இன்றும் டாக்டரோடு பயணிக்கிறார்கள் அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருவருமே டாக்டர் சத்தியமூர்த்தியும் சரி பொதுமக்களுக்காக தான் சேவை செய்கிறார், டாக்டர் அர்ச்சுனாவும் வந்து பொதுமக்களுக்காக தான் சேவை செய்கிறார். அந்த அடிப்படையில் வந்து டாக்டர் இன்னொரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். டாக்டர் மலரவன் அவர்கள் சொல்லியிருந்தார், அதாவது வந்து நாங்கள் எல்லாருமே பொதுமக்களுக்காக தான் வேலை செய்கிறோம், நாங்கள் எல்லாருமே ஒன்றாக இருந்து ஒரே இதில் வந்து பயணிப்போம், அதில் வந்து எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகள் வேண்டாம், எல்லாருமே ஒன்றாக பயணிப்போம் அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயத்தை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்று சொல்லியிருந்த விஷயம் வந்து இன்று சமூக வலைதளங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. பார்க்கலாம் இனி வருகின்ற காலங்களில் ஏற்கனவே வடபகுதியில் இருக்கின்ற இந்த சுகாதாரத்துறையில் பல மாற்றங்கள் வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல இன்னும் பல மாற்றங்கள் வர வேணும். ஒரு நாட்டினுடைய சுகாதாரத்துறை சீரும் சிறப்புமாக இருந்தால்தான் மிகுதி வந்து சீரும் சிறப்புமாக இருக்கும். ஒரு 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 மனிதன், தனி மனிதன் ஒருவர் சுகாதார ரீதியாக உடல் ரீதியாக எப்போவுமே வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கின்ற பட்சத்தில் இதர சேவைகளை வந்து அவரால் பெற்றுக்கொள்வதோ அல்லது இதர சேவைகளோடு பயணிப்பது வந்து இலகுவாக இருக்கும். அதன் அடிப்படையில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய இந்த முயற்சிக்கு வந்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.